எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கடையடைப்பு போராட்டம் தமிழரசுக் கட்சியை தொடர்பு கொண்ட ஜனாதிபதி. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை குறித்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ள முக்கிய விடயங்கள். விடுதலை புலிகளின் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள் கம்பன்பில கிளப்பும் புதிய சர்ச்சை. போதைப்பொருள் கடத்தக்காரர்களின் பிறந்த நாள் விருந்து கொழும்பில் புலனாய்வு விசாரணையில் அம்பலம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடையடைப்பு போராட்ட அறிவிப்பு வந்தவுடனேயே ஜனாதிபதி மற்றும் அமைச்சர் விமல் உள்ளிட்டவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதாக தமிழரசுக் கட்சியின் பதிச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் பதித்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு யாழ்ப்பாணம் தவிர ஏனைய இடங்களில் கடையடைப்பு போராட்டம் வெற்றியளித்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இதனை தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவத்தினரை அகற்றுமாறு கோரிக்கையை முன்வைத்து ஹர்த்தாலுக்கு தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுவித்திருந்தது. அதனை ஏற்று வடக்கு கிழக்கில் பெரும்பாலான இடங்களில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு கிடைத்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ் நகர் பகுதியில் மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தது. அவர்கள் ஆதரவு வழங்காது மனவருத்தமே. எமது ஹர்த்தால் அறிவிப்பு வந்தவுடனேயே ஜனாதிபதி, அமைச்சர் பிமல் உள்ளிட்டவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு பேசியிருந்தார்கள். முத்தியங்கட்டு இராணுவ முகாமை அங்கிருந்து அகற்ற நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று கூறினார்கள். இதுவே வெற்றி. இந்த ஹர்த்தால் ஒரு அடையாள போராட்டமே. இனிவரும் காலங்களில் இராணுவ முகாம்களை அகற்ற கோரியும் போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். குறித்த ஊழியர்கள் தமது சேவையிலிருந்து விலகி பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவல்கள் மற்றும் கணக்காய்வு அலுவல்களில் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறு நேரம் என்பவற்றில் கைவிரல் அடையாளம் இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளார்கள். மத்திய தபால் பரிமாற்றத்தில் தொடங்கிய இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நாடு தழுவிய அளவில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள பிரதான தபால் நிலையங்கள் மற்றும் கிளை தபால் நிலையங்கள் நேற்று மாலை முதல் மூடப்பட்டதை காணக்கூடியதாக உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த கால மனித உரிமைகள் மீறல்களுக்கு வழிவகுத்த கட்டமைப்பு ரீதியான காரணங்கள் இன்றும் தொடர்வதை ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை சுட்டிக்காட்டியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை மனித உரிமைகள் கண்காணிப்பாளரின் ஆசிய பிராந்தியத்துக்கான பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த அறிக்கையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கண்காணிப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் செய்ய திட்டத்தின் அவசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, எதிர்வரும் செப்டம்பர் மாதம் Geneva வில் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கூட்டத்தொடரை முன்னிறுத்தி வெளியிடப்படவுள்ள இந்த அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் நிலை குறித்து ஒரு கவலைக்குரிய சித்திரவதை முன்னெடுப்பதுடன் சர்வதேச சமூகம் ஏன் இலங்கை விடயத்தை தன் கண்காணிப்பை தளர்த்தக்கூடாது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மணியாகவும் உள்ளது. ஐநா அறிக்கை குறிப்பிடும் கட்டமைப்பு ரீதியான காரணிகள் என்பது தற்காலிக பிரச்சினைகள் அல்ல, மாறாக அவை நாட்டின் நிர்வாக சட்ட மற்றும் பாதுகாப்பு இயந்திரங்களின் ஆழமான வேரூன்றிய நீண்டகால பிரச்சினைகளாகும். சர்வதேச கண்டனங்கள் இருந்தபோதிலும் தன்னிச்சையான கைதுகளும் சித்திரவதைகளையும் வழிவகுக்கும் பயங்கரவாத தடைச்சட்டம் இன்னும் முழுமையாக நீக்கப்படவில்லை. போர்க்குற்றங்கள் மற்றும் பாரிய மனித உரிமைகள் மீறல்கள் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு இராணுவ மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது நம்பகமான விசாரணைகளின்றி அவர்கள் தொடர்ந்தும் பதவிகளில் நீடிக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே எதிர்வரும் Geneva கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக ஒரு புதிய தீர்மானத்தின் மூலம் பொறுப்புக்கூறல் செய்ய திட்டத்தை மேலும் வலுப்படுத்தவும் அதன் ஆயுள் காலத்தை நீடிக்கவும் சர்வதேச சமூகம் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்படுகிறது. இலங்கையின் கட்டமைப்பு மாறாத வகையில் சர்வதேச கண்காணிப்பும் தளரக்கூடாது என மீனாட்சி கங்குலி மேலும் வலியுறுத்தியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரனின் மக்கள் பாதை என்ற துணைப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டது போல் தோன்றுவதாக பிரித்துருவ ஹெல உரிமை கட்சியின் தலைவர் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். பிரித்துருஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு அன்று அதற்கு பின்னால் நின்றவர்கள் பிரபாகரன் இன்று யார் இருக்கிறார் என்று தெரியாது என்று கம்மன்பில மேலும் கூறியுள்ளார். இத்தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், மக்கள் வாழும் பகுதியில் இராணுவ முகாம்களை அமைப்பது சட்டவிரோதமானது என்கிறார் சுமந்திரன். அதனாலேயே இராணுவ அடக்குமுறைகள் நிகழ்கிறது என்கிறார். அவ்வாறானது என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் ஹோகாம பகுதியில் பாரிய இராணுவ முகாம் இருக்கிறது. அங்குள்ள மக்கள் இராணுவ முகாமுக்குள் நுழையாஞ்சுவார்கள். ஏனென்றால் முகாமுக்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம் அவர்கள் அவ்வாறு சிந்திக்க மாட்டார்கள். அப்படியான குறித்த இளைஞர்களை யாராவது தூண்டிவிட்டார்கள். இது திட்டமிடப்பட்ட செயற்பாடாகவே தோன்றுகிறது. இராணுவ முகாமுக்குள் இரும்பு களவாடு செல்வது லேசான காரியமில்லை. இவர்கள் யாராவது ஒருவரின் தூண்டலுக்கு பலியாகிவிட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரன் யுத்தம் செய்து கூட ஒரு முகாமையை அகற்ற முடியாத நிலையில் பிரிவினைவாத ஆதிக்கத்தில் ஒரு செயற்பாடாகவே நான் இதை பார்க்கிறேன். ஹர்த்தாலுக்கு பின்னால் இருக்கும் சக்தியை அரசாங்கம் கண்டுபிடித்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தக்காரரான வனார்த்தே பாறை சுதா என்பவர் தனது பிறந்த நாளுக்காக கொழும்பில் உள்ள ஒரு களியாட்ட விடுதியில் ஏற்பாடு செய்த விருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களை அழைத்துள்ளதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விருந்துக்கு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த ஒரு விருந்து போதைப்பொருள் கடத்தக்காரர்களின் நிதி பங்களிப்பில் நடத்தப்படும் ஒரு அறக்கட்டளை கூட்டமாகவே செய்யப்படுவதாக இது பார்க்கப்படுகிறது. கொழும்பில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஒரே மாதிரியான ஆடைகளை அணிந்து இந்த விருந்துகளுக்கு வந்துள்ளார்கள். பெண்களுக்கு முன்கூட்டிய புடவைகள் வழங்கப்பட்டதாகவும் ஆண்களும் உடைகள் வழங்கப்பட்டதாகவும் புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாரி சுத்தா வெளிநாட்டிலிருந்து வீடியோ அழைப்பு மூலம் நேரடியாக இந்த விருந்துக்கு இணைக்கப்பட்டதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடையறுப்பு போராட்டம் தமிழரசுக் கட்சியை தொடர்பு கொண்ட ஜனாதிபதி. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்கள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை குறித்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ள முக்கிய விடயங்கள். விடுதலை புலிகளின் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள், கம்பன் பில கிளப்பும் புதிய சர்ச்சை. போதைப்பொருள் கடத்தக்காரர்களின் பிறந்த நாள் விருந்து கொழும்பில், புலனாய்வு விசாரணையில் அம்பலம்.